நம்ம இந்த வீடியோவில் மாடல் கண்டெக்ஸ்ட் ப்ரோட்டோகால் பற்றி பார்க்கலாம். அஹ் எப்படி ஒரு H T T P ப்ரோட்டோகால்னு ஒன்று இருந்துச்சோ, அதே மாதிரி இந்த மாடல் கண்டெக்ஸ்ட் ப்ரோட்டோகால்னு இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆந்த்ரோபிக்ன்ற கம்பெனி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அஹ் இது எதுக்காக இந்த பர்டிகுலர் ப்ரோட்டோகால் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அஹ் ஒரு நிறைய ஏஐ சிஸ்டம்ஸ் இப்போ வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த நிறைய ஏஐ சிஸ்டம்ஸில் எல்லாமே வந்து ஒரு காமனான ஒரு ப்ரோட்டோகால் யூஸ் பண்ணி அது கம்யூனிகேட் பண்ணணும் அதர் சிஸ்டம் அண்ட் டேட்டா சோர்சஸோட அப்படின்னு சொல்லிட்டு இதை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ H T T P protocol வந்தப்போ அது எதுக்குன்னா, ஆம், ஒரு சிம்பிளிஃபைடு ப்ரோட்டோகால். அதை வந்து other devices like mobile application வழியாக அதை வந்து கன்சியூம் பண்ணுறது, இல்லை வெப் அப்ளிகேஷன் வழியாக கன்சியூம் பண்ணுறது, ஆர் எனி ஐஓடி டிவைசஸ், அது வந்து அந்த H T T P protocol வழியாக அந்த சர்வீசஸை கன்சியூம் பண்ணுறதுக்காக வந்து அதை கொண்டு வந்தாங்க. ஸோ அதில் வந்து சிம்பிள் ஆக்ஷன்ஸு, புட்டு, கெட்டு, டெலிட்டு, போஸ்ட்டு, இந்த மாதிரியான H T T P actions use பண்ணி அவங்க வந்து ஆப்ரேஷன்ஸை கேரி பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஏஐ சிஸ்டம்ஸில் வந்து இப்போ நம்ம ஏஐ சிஸ்டம்ஸ் நம்மளுக்கு இமீடியட்டாக ஞாபகம் வர்றது வந்து சாட் ஜிபிடி ஞாபகம் வரும் இல்லையா? ஸோ அது வந்து ஒரு ஏஜென்ட்டு. அது லார்ஜ் லாங்குவேஜ் மாடலை சப்போர்ட் பண்ணுற ஒரு ஏஜென்ட். அது அஹ், பல சிஸ்டமோடு அது கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா, அப்போது ஏற்கனவே இருக்கிற எக்ஸிஸ்டிங் சிஸ்டமும் சரி, நியூவாக பில்ட் பண்ணுற எனி சிஸ்டமும் சரி, அதுக்கு சர்வீசஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு H T T P protocol வழியாக அதுக்கு க கம்யூனிகேஷன் பில்ட் பண்ணணும்னா, இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடலுக்கு வந்து அதால் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா H T T P protocol வழியாக பார்த்தீங்கன்னா எல்லாமே துண்டு துண்டாக இருக்கும். அதாவது ஒன்றோட ஒன்று ரிலேட்டபிளாக இருக்காது. ஒவ்வொரு யூஆர்எல் இருக்கும். ஆஹ் அது ரெஸ்ட்ஃபுல் சர்வீசஸில் நமக்கு ஒவ்வொரு யூஆர்எல்லும் கொடுத்துருவாங்க. அந்த யூஆர்எல்க்கு அகேன்ஸ்டாக நம்ம கன்சியூம் பண்ணி நம்ம டேட்டா ஃபெச் பண்ணுறதோ இல்லை போஸ்ட் பண்ணுறதோ இதெல்லாம் பண்ணுவோம். பட் லார்ஜ் லாங்குவேஜ் மாடலுக்கு வந்து புரியணும் அது என்ன பண்ண போகுதுன்னு. ஏன்னா நம்ம வந்து பிளெயின் இங்கிலீஷில் கேட்போம். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாடல் கான்டெக்ஸ்ட் ப்ரோட்டோக்கால். நீங்கள் வந்து மேபி ஒரு ஒரு ஏபிஐ வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணலாம். அந்த ஏபிஐ வந்து H T T P ப்ரோட்டோக்காலில் நீங்கள் ரெஸ்ட்ஃபுல் சர்வீசஸாக நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுறது தாண்டி, இந்த மாடல் கான்டெக்ஸ்ட் ப்ரோட்டோக்கால் யூஸ் பண்ணி நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணும்போது அந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடலால் புரிஞ்சிக்க முடியும். ஓகே, இது வந்து ஆஹ், இந்த பர்பஸ்க்காக இவங்க வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து இந்தந்த விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது இந்தந்த ஆப்ரேஷன்ஸ்லாம் அதில் பண்ணலாம். ஆஹ், நம்ம இந்த மாதிரி டேட்டா கொடுத்தோம்னா அது இந்த மாதிரி டேட்டா கொடுக்கும், நம்மளுக்கு ரிட்டர்ன் கொடுக்கும். ஸோ அது அதுக்கு எப் எப்படிலாம் ஆக்சஸ் பண்ணலான்றதை புரிஞ்சுக்கும். ஸோ அதுதான் அந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல். அப்படி இருக்கும்போது இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அந்த எம்சிபிக்கு கீ ஆஸ்பெக்ட்ஸ்னு சிலது சொல்கிறாங்க. அது என்னென்னா, ஏஐ சிஸ்டம்ஸ் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு, அதாவது எக்ஸ்டர்னல் டூல்ஸ் ஆர் டேட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ ஏஜென்டிக் ஏஐன்னு இப்போ நிறைய ஃபேமஸாக நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு வருவீங்க. அதாவது ஏஜென்ட்ஸுன்றது இப்போது சாட் ஜிபிடி மாதிரி, ஜெமினை மாதிரி, க்ளவுடே மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். பட் ஏஜென்டிக் ஏஐங்கிறது வந்து அதுவாகவே வந்து அனானம் அட்டானமஸாக சில ப்ராசஸ் பண்ணும். அதாவது மல்டிப்புள் சிஸ்டம்ஸோடு அது கம்யூனிகேட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களோட இமெயிலில் ட்ராவல் பிளான், இமெயிலில் வந்து ஒரு ட்ராவல் பிளான் இருக்குன்னா அதை பார்த்து உடனே ட்ராவல் கம்பெனிஸ்க்கு அதுவே வந்து கனெக்ட் பண்ணி அங்கே என்ன எவ்வளோ என்ன ஸ்கெடியூல் இருக்குது ட்ராவல் பண்ணுறதுக்கு, availability of train or flight, அது மாதிரி பார்த்து அது புக் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் சிஸ்டமோடு அது கம்யூனிகேட் பண்ணும். ஸோ அது இந்த ஸ்டாண்டர்ட், அதுக்கு எல்லா எல்லா சிஸ்டமுக்கும் ஸ்டாண்டர்டாக ஒரு இது ஃபாலோ பண்ணும் இல்லையா, அது இங்கே சொல்லியிருக்காங்க. ஏஜென்ட்டுக்கு ஏஐ நான் இப்போ முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதே தான் ஆட்டோனமஸாக வந்து அது ஒவ்வொரு கோலும் அதை அச்சீவ் பண்ணுறது கனெக்ட் பண்ணிவிட்டு. அப்புறம் கிளையண்ட் சர்வர் ஆர்கிடெக்சர் மாடல் வந்து இதில் இருக்குது. இது வந்து இப்போது நான் எல்எல்எம்க்கு வந்து கிளையண்ட் யார், சாட் ஜிபிடி. ஸோ அங்கேருந்து நம்ம ரிக்வெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ அதுக்கப்புறம் அது சர்வரோட போயிட்டு ப்ராசஸ் பண்ணி, சர்வர்ன்றது நம்மளோட சர்வர், MCP மூலமாக எக்ஸ்போஸ் பண்ணியிருக்க சர்வர், அதோட கம்யூனிகேட் பண்ணி டேட்டா ஃபெச் பண்ணி வரலாம். ஸோ அது கிளைண்ட் சர்வர் ஆர்கிடெக்சரில் இருக்குது. ஸோ ரியல் டைம் கம்யூனிகேஷன், இப்போ நம்ம சிஸ்டமில் வந்து டேட்டாஸ் வந்து ரியல் டைமில் இருக்குது, அது வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது, ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ நம்ம வந்து எம்சிபியில் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். அந்த எக்ஸ்போஸ் பண்ணது வந்து அந்த ரியல் டைம் டேட்டாவை ஏஐ ஆக்சஸ் பண்ணி இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மூலமாக மாடல் மூலமாக ஆக்சஸ் பண்ணி அது நம்மளுக்கு அப்டேட்ஸு ஆர் சம்மரி அந்த மாதிரி ஆஸ் பர் the NEET அது கொடுக்கும். ஸோ ரியல் டைம் கம்யூனிகேஷன் அதுதான். இப்போது டூல்ஸ் டிஸ்கவரி அண்ட் யூசேஜ், அது என்னென்னா, இப்போ நான் MCP வந்து ஏஜென்ட்ஸ் வந்து டிஸ்கவர் பண்ணுறதுக்கு, அதாவது இப்போ மல்டிபிள் ஏஜென்ட்ஸ் இருக்குது, ஒவ்வொரு அது வந்து ஏஜென்சியை MCP மூலமாக எக்ஸ்போஸ் பண்ணலாம். இப்போது சாட் ஜிபிடியே வந்து ஜெமினியோட கம்யூனிகேட் பண்ணலாம், ஜெமினை வந்து க்ளவுடேயோட கம்யூனிகேட் கம்யூனிகேட் பண்ணலாம். ஸோ அவங்களுமே வந்து அவங்களோட எக்ஸ் MCP மூலமாக எக்ஸ்போஸ் பண்ணலாம். என்னால் உனக்கு இந்தந்த யூஸ் கேசஸை ஹேண்டில் பண்ண முடியும், நீ வந்து அதுக்கேற்ற மாதிரி நீ பிளான் பண்ணிக்கோ, நீ இந்த மாதிரி ரிக்வஸ்ட் என்கிட்ட இந்த யூஸ் கேஸ் ரிலேட்டடாக கொடுத்தீங்கன்னா நான் இந்த மாதிரி அவுட்புட் கொடுப்பேன் அப்படிங்கிறத அவங்க எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க இந்த MCP மூலமாக அதர் அதர் ஏஜென்ட்ஸை. ஸோ அதை தான் இங்கே tools and discovery tools discovery யூசேஜில் போட்டிருக்காங்க. ஸோ டிஸ்கவரின்றது வந்து ஒரு ஏஜென்ட்டு போய் பா டிஸ்கவர் பண்ணுது, அந்த ஏஜென்ட் என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிற ப்ராசஸ் தான் இந்த MCP மூலமாக எக்ஸ்போஸ் பண்ணால் தெரிஞ்சுக்கும். அதுதான் அது.
ஸோ இது பண்ணுறதுனால வந்து reduced reliance reliance on prop proprietary integration அப்படின்ட்டு சொல்கிறாங்க. And increased modularity and inter interoperability of A I applications, faster deployment of A I powered applications, improved capabilities for A I agents to handle complex task. So இந்த மாதிரி இந்த ஃபீ பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இன்டகிரேஷன், ப்ரொப்ரைட்டரி இன்டகிரேஷன் வந்து ரிலையபிளாக பண்ணலாம். அப்புறம் மாடுலாரிட்டி இதில் அச்சீவ் பண்ண முடியும். அதாவது துண்டு துண்டு கரெக்டாக இது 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 இதுக்கு தான், இது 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 இந்த இந்த ப்ராசஸ்க்கு தான், இந்த யூஸ் கேசஸ்க்கு தான் அப்படின்றது. அப்புறம் ஏஐ இன்டர் இன்ட்ராபரபிலிட்டி, அதாவது கம்பேட்டபிலிட்டி எதுவும் இல்லாமல் ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணுறது, கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் டெவலப்மெண்ட் ப்ராசஸ் வந்து ஈஸியாக இருக்கும். இந்த எக்ஸ்போஸ் பண்ணுறது மூலமாக நம்ம கரெக்டாக என்ன யூஸ் கேஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி கனெக்ட் பண்ணுறதுக்கு அந்த நம்ம MCP மூலமாக எக்ஸ்போஸ் பண்ணலாம். அது டெவலப்மெண்ட் ப்ராசஸ் வந்து ஈஸியாக இருக்கும். இதனால் வந்து ஏஐ ஏஜென்ட்ஸ்க்கு இன்னும் கேப்பபிலிட்டிஸ் இம்ப்ரூவ் பண்ணலாம். அதாவது இப்போது ஒவ்வொரு ஏ ஒவ்வொரு சர்வீசஸ் MCP எக்ஸ்போஸ் பண்ணியிருக்க சர்வீசஸ் வந்து டிஃப்ரெண்ட் டாஸ்க் பண்ணும். ஆர் அனதர் ஏஐ ஏஜென்ட்டே வந்து வேறு ஒரு யூஸ் கேசஸ்க்காக பில்ட் பண்ணியிருக்கலாம் அந்த எல்எல்எம் மாடலை. ஸோ அதோட அதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுறது மூலமாக ஒரு ஏஐ ஏஜென்ட்டு அதெல்லாம் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஐ மீன் இந்த ஏஐ ஏஜென்ட்டுக்குன்னு ஒரு பேசிக் ஸ்கில்ஸ் இருக்கும். அதை தாண்டி மற்றதை க கன்சியூம் பண்ணுறது மூலமாக அந்த ஸ்கில்ஸும் இது எடுத்துட்டு மொத்தமாக ஒரு டாஸ்க்கை பண்ணுது இல்லையா? ஸோ அதுதான் இம்ப்ரூவ்டு கேப்பபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். அண்ட் எதுவும் ப்ரிப்பேர்லாம் பண்ணல, ஜஸ்ட் இந்த டீட்டெயில் எடுத்து நான் அப்படியே உங்களுக்கு சொல்லணும்னு நான் சொன்னேன். ஸோ அதனால் ப்ரிப்பேர் ப்ரிப்பரேஷன் எதுவும் இல்லாததுனால கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கலாம். ஐ மீன் ஒரு கோர்வையாக இல்லாமல் இருக்கலாம். அதனால் மிஸ்டேக்ஸ் இருந்தால் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Thank you. உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.